ஆபரேஷன் சிந்தூர் நேத்து இந்திய ராணுவத்தால, இந்தியாவோட விமானப்படையால நள்ளிரவு நேரத்துல பண்ணப்பட்டு முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த ஆபரேஷன் சிந்தூர் டூ பாயிண்ட் ஓன்றது இப்ப ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு காலையில இருந்து பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய செய்திகளை பார்த்தோன்னா, நேத்தாவது பரவாயில்ல, ஒரு ஒன்பது இடங்கள்ல அடிச்சிருந்தாங்க. இந்தியாவோட மிசைல் ஸ்ட்ரைக்குன்றது அந்த இடத்துல நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனா இப்போ இந்தியா இஸ்ரேல் மேடு ட்ரோன்ஸை பயன்படுத்தி, இஸ்ரேலோட ஒரு முக்கியமான சூசைட் ட்ரோனை பயன்படுத்தி பத்துக்கும் அதிகமான இடங்களை அடிச்சிருக்காங்க. இதுல ராவல்பிண்டியில இருக்கக்கூடிய மிலிட்டரி ஹெட் குவார்டர்ஸ் மேலேயும் ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக் ஆனது நடந்திருக்கு. ஒரு பக்கம் ஜம்மு காஷ்மீர்ல எல்ஓசி ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் பாகிஸ்தான் அவங்களோட ஷெல்லிங்கை அதிகப்படுத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்தியா எப்பவும் இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி ட்ரோன்ஸை வச்சு பாகிஸ்தானுக்குள்ள ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். குறிப்பா நம்மளோட இந்தியாவில் அனைத்து கட்சி கூட்டம்ன்றது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ்ன்றதும் இந்த ஒரு அட்டாக் சம்பந்தப்பட்டது கிடைச்சிருக்கு. ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham TP Trendings. இன்னைக்கு காலையில ஏழு மணிக்கு பாகிஸ்தானோட செய்தி ஊடகங்கள் ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்தியாவோட சூசைட் ட்ரோன்ஸை ஒரு நாலுல இருந்து அஞ்சு இடங்கள்ல, குறிப்பா சொல்லணும்னா இந்த லாகூரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் நாங்க சுட்டு வீழ்த்திருக்கோம், பாகிஸ்தானோட ராணுவம் சுட்டு வீழ்த்திருக்காங்க. இந்தியா அனௌன்ஸ் பண்ணாத ஒரு வார பாகிஸ்தான் மேல தொடுத்திருக்காங்க. ஸோ இது எல்லாருக்கும் சிவியர் ரெஸ்பான்ஸ்ன்றது கொடுக்கப்படும். இதனால எந்த ஒரு இம்பாக்டும் எங்களுக்கு ஏற்படலை, எந்த ஒரு ஸ்ட்ரக்சரல் டேமேஜ்ன்றது ஏற்படலைன்னு பாகிஸ்தானோட பெரும்பான்மையான ஊடகங்களும் சில இந்திய ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. ஆனா நேரம் ஆக ஆக எட்டு மணி, ஒன்பது மணி, பத்து மணி ஆகிறப்போ இந்த ஒரு நாலு இடத்துல இதை இன்டர்செப்ட் பண்ணிட்டு இருந்தா சொல்லியிருந்தாங்கல்ல, இதோட எண்ணிக்கைகள்ன்றது அதிகமாகுது. அதுக்கப்புறமா சில விஷயங்களை தேடி பார்க்குறப்ப தான் பாகிஸ்தானோட டிஜேஎஸ்பிஆர் அபிஷியல் கன்ஃபர்மேஷன்றதை கொடுத்துருக்காங்க. பனிரெண்டு இடங்கள்ல இந்தியாவுக்கு சொந்தமான ஹரோப் ட்ரோன்ஸ்ன்றது இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரைக்கை நடத்திருக்கு. இந்த பனிரெண்டு இடங்கள் என்னென்னு பார்த்தோன்னா அட்டார், ராவல்பிண்டி, சியால்கோட், சாக்வால், குஜரன்வாலா, லாகூர், பவல்பூர், மியானோ, சோர், கராச்சி. இதுல கராச்சியில ஏற்படுத்தப்பட்ட இந்த தாக்குதல்ன்றது இப்ப சமீபத்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. அதுலயும் குறிப்பா சொன்னா இந்த நேவல் ஃபெசிலிட்டிக்கு பக்கத்துல இந்த ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக் ஆனது நடந்திருக்கு. ராவல்பிண்டி கிரிக்கெட் ஸ்டேடியம் பக்கத்துல ஒரு ட்ரோன் இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. லாகூர்ல இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட முக்கியமான ஒரு அம்யூனிஷன் டிப்போ இருக்கு. இந்த இடத்துல பிஎஃப்க்கு சொந்தமான ஒரு ஏர்பேஸ்ன்றது இருக்கு. ஆனா இது வந்து ரன்னிங் ஏர்பேஸ் கிடையாது. இந்த ஏர்கிராஃப்ட்ஸை சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஷன். முக்கியமா இந்த ஃபார்வர்ட் லைன் இருக்குல்ல, நம்மளோட இந்தியா பாகிஸ்தான் பார்டர், அந்த பார்டர் ஒட்டி நடக்கக்கூடிய அத்தனை மிலிட்டரி மூவ்மெண்ட்ஸ்க்கும் தேவையான அம்யூனிஷன்ஸ்ன்றது இந்த பேசஸ்ல இருந்து தான் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த பேஸுக்கு பக்கத்துல இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பில்டிங், அந்த பேஸோட பில்டிங்ஸ் மேல இந்த ட்ரோன் இம்பாக்ட் ஏற்படுத்திருக்கதா சொல்றாங்க. ஸோ பாகிஸ்தானோட கிளைமை பொறுத்த வரைக்கும் இவங்க வச்சிருக்கிறது எல்லாமே இந்த பன்னிரெண்டு இடங்கள்ல அட்டாக் நடத்தின அத்தனை ட்ரோன்ஸையும் நாங்கள் டவுன் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் மீடியாஸ் இது வந்து ஒரு பெரிய விஷயமா சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, இந்தியாவுக்கு வந்து இவ்வளோ பெரிய லாஸை நாங்கள் ஏற்படுத்திட்டோம், இந்த ஒவ்வொரு ட்ரோன்ஸோட விலையுமே வந்து சில மில்லியன் டாலர்கள், அதனால வந்து இந்தியாவுக்கு இவ்வளோ பெரிய இழப்பு, எந்த ஒரு பாதிப்பையுமே இந்த இடத்துல ஏற்படுத்தாம நாங்கள் ஏற்படுத்திருக்கோம்னு ஒரு கிளைம் வச்சிருக்காங்க.
ஆக்சுவலாக அந்த ட்ரோன் உள்ளே போயிட்டாலே அது ஒரு கணக்கு தான். ஏன்னா அது வந்து ஒரு சூசைட் ட்ரோன், அது வந்து ரெக்கானசன்ஸ் ட்ரோன் கிடையாது. அதை வந்து ரெக்கானசன்ஸ் மிஷனுக்காக யூஸ் பண்ணலாம். அதாவது இந்த எஸ்ஏஆர் டெக்னாலஜி சொல்லுவாங்கல்ல, சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார், அந்த மோட்ல அதை ஆக்டிவேட் பண்ணிட்டு அதை சூசைட் மிஷனுக்காகவும் பயன்படுத்தலாம். ஸோ ஒரு தடவை அந்த ட்ரோன் உள்ளே போயிடுச்சுனாலே அதை திரும்ப நம்ம எடுத்துட்டு வர மாட்டோம். அது அட்டாக் பர்பஸ்க்காக மட்டும்தான் போகும். அதுல இஸ்ரேலோட இந்த ஹரப் ட்ரோன்ன்றது லாய்டரிங் மியூனிஷன் கேட்டகரியில் ஒரு மீடியம் ஆல்டிடியூட்ல பறக்கக்கூடிய அந்த மேல் எண்டூரன்ஸ் ட்ரோன் கேட்டகரியில் வந்துடும். முப்பத்தி மூவாயிரத்துல இருந்து நாற்பத்தி அஞ்சாயிரம் அடி உயரம் வரைக்கும் இந்த ஒரு ட்ரோன்னால பறக்க முடியும். இதோட அந்த பேட்டரி பேக்கப்ன்றது பதினெட்டு மணி நேரங்கள் வரைக்கும், அதாவது அதோட ஃபுல் பவர் மோடில் இது அந்த இடத்த சுற்றியே பறந்துட்டு இருந்துச்சுன்னா அதோட மீடியம் ஆல்டிடியூட்ல ஆறு மணி நேரத்துல இருந்து ஒன்பது மணி நேரங்கள் வரைக்கும் இதனால தாக்கு பிடிக்க முடியும். அதுவே ஹை ஆல்டிடியூட்ல இதோட ஃபிளைட் பாத்ஸை இது பேரலாக மாத்தாம ஒரு குறிப்பிட்ட ஒரு மிஷன் மோட்ல இருந்துச்சுன்னா பதினெட்டு மணி நேரங்கள் வரைக்கும் மேக்ஸிமம் இதனால அந்த ஒரு இடத்த சுற்றியே பறக்க முடியும். ஸோ சூசைட் மிஷன்ஸ்க்காக மட்டும்தான் இந்த வகையான ட்ரோன்ஸை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இஸ்ரேலோட ராணுவத்தில் ரொம்பவும் பெயர் பெற்ற ஒரு ட்ரோன் இது. இதை இந்தியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எண்பது யூனிட்ஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இதோட ஸ்டாக் பைல்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திரும்பவும் சில ட்ரோன் சில மில்லியன்கள் டாலர்ல இது இவங்க கிட்ட ஆர்டர் கொடுத்திருந்தாங்க. ஸோ இப்போ எக்ஸாக்ட் கவுண்ட்ன்றது எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியல. இப்போ நடக்கக்கூடிய இந்த சம்பவங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இது வந்து ஒரு பெரிய கிளைமா வச்சுட்டு இருக்காங்க, இந்த அளவுக்கு இழப்பை நாங்கள் ஏற்படுத்திருக்கோம் இந்த ட்ரோன்ஸை டவுன் பண்ணதுனாலன்னு. ஆனா இது பேரலா நடக்கக்கூடிய விஷயம் என்ன, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ட்ரோன் ஸ்ட்ரைக் எல்லாம் இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள பண்ணதே கிடையாது. இப்போ நடக்கக்கூடிய இந்த சம்பவத்தெல்லாம் பாக்குறப்போ உண்மையிலே இந்தியா வந்து அந்த டிஃபென்சிவ் ரோலை இந்த இடத்துல எடுக்கல, தெளிவா வந்து அஃபென்சிவ் ஆபரேஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தயாரா இருக்க மாதிரி தான் இருக்காங்க. அதுவும் கராச்சியில வந்து இந்த நேவல் ஃபெசிலிட்டிக்கு பக்கத்துல விழுந்திருக்கக்கூடிய ட்ரோன் அந்த அளவுக்கு ஒரு ஹியூஜ் இம்பாக்டை ஏற்படுத்தலன்னு சொல்லியிருக்காங்க. இது இம்பாக்டை ஏற்படுத்தலனாலும் இத்தனை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமையும் எவேட் பண்ணிட்டு ஒரு ட்ரோன் போயிட்டு உள்ள ஸ்ட்ரைக் பண்ணுதுன்னா நாளைக்கு மிசைல்ஸ் உள்ள வந்தாலும், இதே ஒரு கராச்சி நேவல் போர்ட்டை நோக்கி ஒரு மிசைல் உள்ள வந்தாலும் பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ரெஸ்பான்ஸ்ன்றது ஆல்மோஸ்ட் இதுக்கு பேரல தான் இருக்கும். ஏன்னா நம்ம நேத்து பண்ண ஒரு மிசைல் ஸ்ட்ரைக்லேயே ஒரே ஒரு மிசைலை கூட அவங்களால இன்டர்செப்ட் பண்ண முடியல. பாகிஸ்தானோட நிறைய சிட்டிசன்ஸ் இப்போ இதை கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம வந்து சைனாவோட ரேடரை வாங்கி வச்சிருக்கோன்றீங்க, அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அப்படி இருந்தும் எப்படி உங்களால இந்தியாவோட ஒரு மிசைலை கூட இன்டர்செப்ட் பண்ண முடியாம போச்சு? இந்த இடத்துல நீங்க எதுல ஃபெயில் ஆகியிருக்கீங்க? அப்ப நம்மளோட ராணுவத்தோட பலம் தான் என்ன? ஃபைட்டர் ஜெட்ஸை சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கிளைம் வச்சிருக்கீங்க, ஆனா அதுக்கான எவிடன்ஸ் எங்கன்னு இப்போ அவங்களே திரும்ப கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சிஎன்என்னோட இன்டர்வியூல பாகிஸ்தான் மினிஸ்டர் கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு அஞ்சு ஃபைட்டர் ஜெட்டை சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லியிருக்கீங்களே, இது வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூவா போயிட்டு இருக்கு, இதுக்கான எவிடன்ஸ் எங்க? இதுக்கான எவிடன்ஸை நீங்க கொஞ்சமாவது கொடுக்கணும், அதுக்கான எவிடன்ஸ் எங்கன்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது. சிம்பிளா தலைவர் என்ன தெரியுமா ஒரே ஒரு வார்த்தையை சொன்னாரு, அதான் சோஷியல் மீடியா முழுக்க இருக்கே, எங்களோட சோஷியல் மீடியால இல்ல அவங்களோட சோஷியல் மீடியா முழுக்க இருக்குன்னு. அதுக்கு ஆங்கர் திரும்ப சொல்றாங்க, இது வந்து சோஷியல் மீடியால இருக்கிறத மட்டுமே நம்மளால எவிடன்ஸா எடுக்க முடியாது, உங்க சைட் மிலிட்டரி எவிடன்ஸ் என்ன இருக்குன்னு நீங்க கேட்கறதுக்கு பதில் கிடையாது. ஸோ இப்போ வரைக்கும் என்ன நடந்ததுன்றது அந்த இடத்துல எதுவுமே தெளிவா தெரியல. ஆனா நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஆன்லைன்ல சர்க்குலேட் ஆகக்கூடிய போட்டோஸ் எல்லாமே ஃபேக்கானது மட்டும்தான். பழைய இன்சிடென்ட்ஸ் இந்த இடத்துல கொண்டு வந்து நிறைய இதுல எடிட்டிங் வேலையும் நடந்துட்டு இருக்கு. நிறைய இடத்துல வந்து பழைய மிக் விமானங்கள் விழுந்தது இந்த இடத்த ஒன்னோட ஒன்று சேர்த்துட்டு இருக்காங்க. ஸோ எல்ஓசியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானோட ஷெல்லிங்ன்றது ரொம்ப ஒரு உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். பதினாறு நபர்கள் வரைக்கும் இறந்துருக்கலான்ற செய்தி இப்போ வெளியில வந்திருக்கு. அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் எதுவும் இப்போ கிடைக்கல. ஸோ குறிப்பாக இந்த பூஞ்ச் செக்டார், இந்த ப்ரே ஃபார் பூஞ்ச்ன்ற அந்த ஹேஷ்டேக்ன்றது இப்போ ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த பூஞ்ச் செக்டாரில் மட்டும் இது வரைக்கும் இருபத்தி ஓரு பில்டிங்ஸ்ன்றது, இருபத்தி ஒரு கட்டிடங்கள், இந்த சின்ன சின்ன வீடுகள், இது எல்லாமே சேர்த்து பாகிஸ்தானோட இந்த ஷெல்லிங்கில் கம்ப்ளீட்டாக வந்து அழிக்கப்பட்டிருக்கு. நான் சொல்றது வந்து டேமேஜ் பண்ணப்படலை. அந்த சின்ன சின்ன வீடுகள் இது எல்லாமே எல்ஓசி ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சிவிலியன் பில்டிங்ஸ் எல்லாமே இதில் அழிக்கப்பட்டிருக்கு. நேற்று அத்தனை பேர் புலம்புனாங்கல்ல, நேற்று அத்தனை பேர் ஒப்பரி வச்சாங்கல்ல, பாகிஸ்தானுக்குள்ள இது இந்திய ராணுவம் பண்ணிருச்சு, இதெல்லாம் வந்து ஏன் நீங்கள் வந்து கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, இதெல்லாம் ஒரு தப்பான விஷயம்னு. அந்த அத்தனை பேரையும் நான் தேடிட்டு இருக்கேன், இப்போ இதை கண்டம் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு நாளாக நடக்கிற இன்சிடென்ட் தான் அவங்களுக்கு தெரியும், இல்லை அது சம்மந்தப்பட்ட செய்தி தான் அவங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி அந்த இடத்துல என்ன நடந்துச்சு, இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எவ்வளோ சீஸ் ஃபயர் வயலேஷன் நடந்திருக்கு, எத்தனை இடத்துல இந்த மாதிரி ஆர்டிலரி ஷெல்லிங் நடந்திருக்குன்றது இவங்களுக்கு தெரியாது. அது அவங்கள நம்ம குறை சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து இந்த இடத்துல கமெண்ட் சொல்றது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு முடிவுக்கு வந்து ஒருத்தவங்களை ப்ளேம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இதுதான் தப்பு, நீங்கள் செய்கிறது தப்பு சரி, நீங்கள் செய்கிறது சரின்னு சொல்லிட்டு, இது வந்து நம்ம சில விஷயங்களை தேடி பார்க்காம யார் மேலேயுமே குறை சொல்ல முடியாது. இதுதான் இப்போ இந்தியா பாகிஸ்தான்லேயும் நடந்துட்டு இருக்கு. பாகிஸ்தானை இந்தியா அடிச்சாங்கன்னா அதை ப்ரொவோக் பண்ணது பாகிஸ்தான். இப்போ திரும்பவும் எல்ஓசியில் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் எல்ஓசியில் எந்த ஒரு மேஜர் ஃபயரும் இந்தியா பண்ணலை. இப்போதைக்கு நம்ம வந்து அந்த ரெஸ்டன்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் பெருசாக எந்த எந்த ஒரு அஃபென்சிவ் ஆப்ரேஷனும் இந்த இடத்துல பண்ண போகிறது இல்லைன்னு. அதே நேரத்தில் நம்மளோட ட்ரோன்ஸ்ன்றது உள்ளே போயிட்டு இருக்கு. நம்ம வந்து நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா எங்களால் இதுக்கும் மேலே பண்ண முடியுன்ற ஒரு பவரில் தான் இருக்கும். பாகிஸ்தானோட யாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணலை. ஏன்னா பாகிஸ்தான் கிட்டயும் பக்கவான மிசைல்ஸ் அண்ட் மிலிட்டரி பவர்ன்றது இருக்கு. ஆனால் இந்த இடத்துல இந்த விக்டிம் ரோலை ப்ளே பண்ணுறதுல பாகிஸ்தானை அடிச்சுக்க யாராலையுமே முடியாது. இவ்வளோ பேர் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களே. நேற்று அந்த ஃபியூனரல்ன்றது நடந்துச்சு, இறந்தவங்களோட அந்த இறுதி சடங்கு. அதில் இந்தியாவால் டெசிக்னேட் பண்ணப்பட்ட முக்காவாசி தீவிரவாத ஐடென்டிட்டி உடையவர்கள், இல்லை தீவிரவாதிகள்னே சொல்லுங்க, அதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. அவங்களோட அந்த இறுதி சடங்கை பாகிஸ்தானோட மினிஸ்டர்ஸ் அட்டன் பண்றாங்க, பாகிஸ்தானோட அபிஷியல்ஸ் அட்டன் பண்றாங்க. அப்ப இந்த இடத்துல யாரு டெரரிசம்க்கு அடைக்கலம் கொடுக்கறது, யாரு தீவிரவாதத்துக்கு துணை போறதுன்றது சிம்பிளா ஒரு லாஜிக்ல புரியும். ஸோ அந்த அடியும் தெரியாம முனையும் தெரியாம நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு கண்டென்ட்டை மட்டும் எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல நம்ம இந்தியாவை மட்டுமே பிளேம் பண்றதுன்றது டோட்டலாக வந்து எப்படி சொல்றது, ஒரு ஹிப்போக்ரஸி மட்டும்தான். இதை வந்து அப்படி அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் பே பற்றி பேசுறது தப்பு இல்லை. ஏன்னா யார் வேணால் எதை வேணால் பேசலாம். ஆனால் அப்படி பேசக்கூடிய பாயிண்ட்ஸ்ன்றது வேலிடாக இருக்கணும். அதை பற்றி நீங்கள் சில விஷயங்களை தேடி பார்த்தீங்கனாலே, இப்போ நீங்கள் சொல்லலாம் இந்தியா வந்து இதை அடிச்சிட்டாங்க அதனால தான் இவ்வளோ பெரிய இஷ்யூஸ் போயிட்டு இருக்குன்னுட்டு. எதுக்காக அடிச்சாங்க அதை பற்றி கொஞ்சம் தேடி பாருங்க. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து எப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எவ்வளோ டைட்டான ஷெடியூல் இருந்தாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம், வெறும் ஒரு அரை மணி நேரம் இதை பற்றின ப்ரீவியஸ் ரெக்கார்ட்ஸை எடுத்து பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் காஷ்மீரில் என்ன நடந்துட்டு இருக்கு, காஷ்மீரில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னுட்டு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக சொல்லணும்னா இந்த பன்னிரெண்டு ட்ரோன் ஸ்ட்ரைக்ஸும் இந்தியாவில் தான் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா இதில் யூஸ் பண்ணிருக்கிறது எல்லாமே இந்தியாவால் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரோன்ஸ் தான் இது. இஸ்ரேல், அசர்பைஜான் தவிர மற்ற எந்த நாடுகள்கிட்டையும் மோஸ்ட்டாக வந்து அவங்களோட சர்வீஸில் கிடையாது. ஸோ இந்தியாவோட இந்த மூவ்ன்றது பக்காவான ஒரு அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்கான ஒரு பிளானாக தான் தெரியுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ட்ரோன் இம்பாக்டை ஏற்படுத்தலான்னு பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் விஷுவல்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல தீ விபத்து வரைக்கும் போகிற அளவுக்கு ஒரு இம்பாக்ட் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.